வாழ்க்கையில் அதிக ஒழுக்கமாக மாற ஒவ்வொரு குழந்தையும் பின்பற்ற வேண்டிய பனிரெண்டு முக்கியமான வீட்டு விதிகள் இங்கே. நீங்கள் உருவாக்கும் குழப்பத்தை நீங்கள் மட்டுமே சுத்தம் செய்கிறீர்கள். தரையில் சிதறி கிடக்கும் பொம்மைகளாக இருந்தாலும் சரி, மேஜையில் கொட்டப்பட்ட சாறுகளாக இருந்தாலும் சரி, சோபாவில் விடப்பட்ட புத்தகங்களாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு குழந்தையும் தங்களை தாங்களே சுத்தம் செய்ய கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த விதி பொறுப்பை கற்பிக்கிறது மற்றும் வேறு யாராவது தங்கள் குப்பைகளை சரி செய்வார்கள் என்று எதிர்பார்க்கக்கூடாது என்பதை உறுதி செய்கிறது. உன்னுடையது அல்லாத எதையும் எடுக்காதே. குழந்தைகள் மற்றவர்களின் பொருட்களை அனுமதியின்றி எடுத்துச் செல்லக்கூடாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அது சகோதரனின் பொம்மையாக இருந்தாலும் சரி, நண்பரின் புத்தகமாக இருந்தாலும் சரி, பெற்றோரின் பணப்பையாக இருந்தாலும் சரி, மற்றவர்களின் உடைமைகளை மதிக்க கற்றுக் கொடுப்பது அவர்களுக்கு நேர்மையையும் ஒழுக்கத்தையும் வளர்க்க உதவுகிறது. நீங்கள் அதை திறந்தால் நீங்களே அதை மூட வேண்டும். அறையை விட்டு வெளியேறிய பிறகு அலமாரி கதவுகளை திறந்து வைப்பது, பற்பசையை மூடி வைப்பது அல்லது விளக்குகளை எரிய வைப்பது சிறியதாக தோன்றலாம். ஆனால் இந்த பழக்கங்கள் ஒரு அசுத்தமான மற்றும் கவனக்குறைவான மனநிலையை உருவாக்கும். இன்றைய டிஜிட்டல் உலகில் குழந்தைகள் பெரும்பாலும் திரைகளில் ஒட்டிக்கொள்கிறார்கள். குடும்ப உரையாடல்களின் போது தொலைபேசிகளை ஒதுக்கி வைப்பது பற்றிய கடுமையான விதி அவர்களை சுற்றியுள்ளவர்களிடம் கேட்பது மற்றும் அவர்களுடன் ஈடுபடுவதன் முக்கியத்துவத்தை கற்றுக்கொள்வதை உறுதி செய்கிறது. கடன் வாங்கிய எதையும் கவனித்துக் கொள்ளுங்கள். அது ஒரு நண்பரின் புத்தகமாக இருந்தாலும் சரி, பள்ளி பணி திட்டமாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு சகோதரரின் பொம்மையாக இருந்தாலும் சரி, குழந்தைகள் கடன் வாங்கிய பொருட்களை கூடுதல் கவனத்துடன் கையாள கற்றுக்கொள்ள வேண்டும். அதே நிலையில் அவற்றை திருப்பி தருவது அவர்களுக்கு பொறுப்பையும் மற்றவர்களுக்கான அக்கறையும் கற்பிக்கிறது. நீங்க செய்யறதை மட்டும் சொல்லுங்க. குழந்தைகள் சிந்தனையுடன் பேச கற்றுக் கொடுக்க வேண்டும். பொய்யான வாக்குறுதிகளை அளிக்கவோ அல்லது அதற்காக மட்டும் விஷயங்களை சொல்லவோ கூடாது. இந்த விதி அவர்களுக்கு நேர்மை மற்றும் வலுவான தகவல் தொடர்பு திறனை வளர்க்க உதவுகிறது. பொய் சொன்னால் உண்மை வெளியே வரும். பொய் சொல்வது எளிதான தப்பித்தல் போல் தோன்றலாம், ஆனால் உண்மை எப்போதும் அதன் வழியை கண்டுபிடிக்கும் என்பதை குழந்தைகள் புரிந்து கொள்ள வேண்டும். பொய் சொல்வதன் விளைவுகளை ஆரம்பத்திலேயே அவர்களுக்கு கற்றுக் கொடுப்பது நேர்மையையும் நம்பகத்தன்மையும் வளர்க்க உதவுகிறது. மரியாதையாக இருப்பது வாழ்க்கையை மேம்படுத்தும். பெற்றோர்கள், பெரியவர்கள், ஆசிரியர்கள் மற்றும் இளைய சகோதர சகோதரிகளை மதிக்க வேண்டும் என்பது ஒவ்வொரு குழந்தையும் பின்பற்ற வேண்டிய ஒரு முக்கியமான விதியாகும். தேவைப்படும் போது தயவு செய்து, நன்றி மற்றும் மன்னிக்கவும் என்று சொல்வது நல்ல பழக்க வழக்கங்களையும் மற்றவர்களிடம் நேர்மையான அணுகுமுறையும் வளர்ப்பதில் நீண்ட தூரம் செல்லும். நீங்கள் அதை செய்திருந்தால் அதன் விளைவுகளை ஏற்றுக்கொள்ளுங்கள். தவறுகள் நடக்கும், ஆனால் உண்மையான பாடம் அவற்றுக்கான பொறுப்பை ஏற்றுக்கொள்வதாகும். ஒவ்வொரு செயலுக்கும் நல்லதோ கெட்டதோ விளைவுகள் உண்டு என்பதை குழந்தைகள் கற்றுக்கொள்ள வேண்டும். மற்றவர்களை குறை கூறுவதற்கு பதிலாக தங்கள் தவறுகளுக்கு ஒப்புக்கொள்வது அவர்களுக்கு வலுவான குணத்தையும் உணர்ச்சி முதிர்ச்சியும் வளர்க்க உதவுகிறது. நன்றியுடன் இருங்கள், நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். நன்றி உணர்வு என்பது மகிழ்ச்சிக்கும் மன நிறைவுக்கும் வழிவகுக்கும் ஒரு சக்தி வாய்ந்த பழக்கமாகும். எப்போதும் அதிகமாக விரும்புவதற்கு பதிலாக தங்களிடம் உள்ளதை பாராட்ட குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுப்பது வாழ்க்கையில் நேர்மறையான கண்ணோட்டத்தை வளர்க்க உதவுகிறது.
ஒவ்வொரு உறுப்பினரும் சில வேலைகளை செய்கிறார்கள். குழந்தைகளின் வயதுக்கேற்ற வீட்டு வேலைகளை, மேசை அமைப்பது, துணிகளை மடிப்பது அல்லது பாத்திரங்களை கழுவ உதவுவது போன்றவற்றை ஒதுக்குவது அவர்களுக்கு குழுப்பணியையும் பொறுப்பையும் கற்பிக்கிறது. உங்களுக்கு தேவைப்படும் போது உங்கள் குடும்பம் இங்கேயே இருக்கும். வாழ்க்கை ஏற்றத்தாழ்வுகளால் நிறைந்தது. ஆனால் குழந்தைகள் எப்போதும் தங்கள் குடும்பம்தான் பாதுகாப்பான இடம் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். வெளிப்படையாக தொடர்பு கொள்ளவும் தங்கள் அன்புக்குரியவர்களை ஆதரிக்கவும் கற்றுக் கொடுப்பது உணர்ச்சிபூர்வமான பாதுகாப்பையும் வலுவான உறவுகளையும் உருவாக்குகிறது. அடுத்தது, பெற்றோர்கள் குழந்தைகளை காலையில் கட்டாயப்படுத்தக்கூடாத பத்து விஷயங்கள். குழந்தைகளுக்கு மன அழுத்தமில்லாத காலை வழக்கத்தை உருவாக்குதல். காலை நேரம் அன்றைய நாளுக்கான மனநிலையை அமைக்கிறது. மேலும் அதிக அழுத்தம் குழந்தைகளை பதட்டப்படுத்துகிறது. அவர்களை கடுமையான நடைமுறைகளுக்கு உட்படுத்துவதை தவிர்த்து அவர்களுக்கு பாதுகாப்பாகவும் அமைதியாகவும் உணர வைக்கும் ஒரு நல்ல நெகிழ்வான காலை பொழுதை உருவாக்குங்கள். குழந்தைகளை திடீரென எழுப்புவதை தவிர்க்கவும். அதற்கு பதிலாக காலை பொழுதை மன அழுத்தத்தை குறைக்கவும் அமைதியாகவும் மாற்று இயற்கை ஒளி அல்லது அமைதியான இசையை பயன்படுத்தி படிப்படியாக எழுந்திருக்க அனுமதிக்கவும். குழந்தைகள் காலை உணவை முடிக்க அவசரப்படுவது மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். அவர்கள் ஆரோக்கியமான பழக்கங்களை வளர்த்து கொள்ளவும் வளர்த்து கொள்ளவும் ஊட்டமளிக்கும் மற்றும் திருப்தியான உணர்வோடு நாளை தொடங்கவும் கவனத்துடன் சாப்பிடுவதை ஊக்குவிக்கவும். குழந்தைகளை அவசரப்படுத்துவது பதட்டத்தை ஏற்படுத்தும். தேவையற்ற அழுத்தம் இல்லாமல் அவர்களுக்கு பல் துலக்குதல், உடை அணிதல் மற்றும் தயார் செய்ய போதுமான நேரம் கொடுங்கள். இது அவர்களின் நாளை அமைதியாக தொடங்குவதை உறுதி செய்யும். காலை வேலைகளை கண்டிப்பாக செய்வது மிகவும் கடினமாகிவிடும். குழந்தைகள் தங்கள் சொந்த நேரத்தில் வேலைகளை செய்து முடிக்கும் வகையில் சிறிது நெகிழ்வுத்தன்மையை கொண்டிருங்கள். காலையில் அதிக பேச்சுகளை தவிர்க்கவும். மேலும் அவர்களை திட்டவும் முயற்சி செய்யாதீர்கள். இது எதிர்மறையான எண்ணங்களை உருவாக்கி நாள் முழுவதும் அவர்களின் மனநிலையை பாதித்து தேவையற்ற மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். குழந்தைகளை ஒரு டம்ளர் தண்ணீர் குடிக்காமல் அவசரப்படுத்துவது நீர் இழப்புக்கு வழிவகுக்கும். செரிமானத்தையும் சக்தியையும் அதிகரிக்க காலையில் தண்ணீர் பருகுவதை ஊக்குவிக்கவும். குழந்தைகளை குறிப்பிட்ட உடைகளை அணியச் சொல்லி வற்புறுத்துவது அவர்களை சக்தியற்றவர்களாக உணர வைக்கிறது. சுதந்திரத்தையும் சுய வெளிப்பாடையும் ஊக்குவிக்கும் வகையில் ஆடை அணிவதற்கான விருப்பங்களை அவர்களுக்கு வழங்குங்கள். காலை பொழுது புத்துணர்ச்சியூட்டுவதாக இருக்க வேண்டும், சோர்வாக இருக்கக்கூடாது. காலையில் குழந்தைகளை பாடங்களை கற்றுக்கொள்ளவோ அல்லது மனப்பாடம் செய்யவோ கட்டாயப்படுத்துவதை தவிர்க்கவும். ஏனெனில் அது சோர்வுக்கு வழிவகுக்கும். குழந்தைகளை பல் துலக்காமல் கை கழுவாமல் அவசரமாக வெளியே அனுப்புவது சுகாதார நடைமுறைகளுக்கு ஒரு மோசமான எடுத்துக்காட்டு. மன அழுத்தத்தை ஏற்படுத்தாமல் எளிமையான மற்றும் திறமையான காலை சுகாதார வழக்கத்தை ஊக்குவிக்கவும். குழந்தைகள் எழுந்தவுடன் அதிவேகமாக செயல்பட வேண்டும் என்று எதிர்பார்ப்பது நடைமுறைக்கு மாறானது. எதையும் செய்வதற்கு முன் அவர்கள் ஓய்வெடுக்கவும் நீட்டிக்கவும் முதலில் தங்களை எழுப்பவும் நேரம் கொடுங்கள். கேட்டமைக்கு நன்றி.